எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். காசியிலிருந்து வந்து நம்ம திருவண்ணாமலையில் இந்த புத்தகத்துக்கு அந்த ப்ரூஃப் பார்க்குற பணியை, எழுத்தோடைய பிழை இல்லாமல் அது இருப்பதற்கான அந்த பணியை எல்லாரும் பார்க்கறதுக்கான இன்னைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த தொடங்கப்பட்டிருக்கிற இந்த நாளில் வள்ளலாருடைய பிறந்த தினமாக இந்த நாள் இருக்கிறதுனால வடலூருக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கப்பட்டது, ஒரு அழைப்பு வந்தது. அதனால் அவங்களோட சேர்ந்து நம்ம வடலூர்லேருந்து தான் இந்த வள்ளலாருடைய பிறந்த தினத்தில் இந்த இடத்துல இருந்து தான் இந்த காணொலியை நம்ம வந்து உங்ககிட்ட கொடுக்குறோம், உங்ககிட்ட பேசுகிறோம். ஒரு ஒரு முறைகள்லையும் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம எல்லா செயலாக்கத்துக்குள்ளேயும் சொல்லியிருக்கிறோம். வள்ளலாருக்கும் நமக்கும் ஒரு பெரிய தொடர்பு உண்டு, பெரிய செயலாக்கம் உண்டு. ஆனால் எல்லோரும் என்ன புரிந்து கொள்கிறார்கள் என்றால், ஒரு யோகிக்கும் ஒரு இன்னொரு தியானத்துக்குள்ள அனுபவம் பெற்றவர்களுக்கும் தொடர்பு என்பது அது எதை வைத்து தொடர்பு என்றால் அவருடைய வளர்ச்சியை வைத்தே தொடர்பாக இருக்கும். அங்கு வேற ஒன்றும் இல்லை என்பதை நீங்கள் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பக்தி மார்க்கத்துக்குள் ஒரு கடவுள் ஒரு பக்தன் என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது போல ஒரு யோகிக்கும் இன்னொருவருக்கும் அது போன்ற ஒரு செயலாக்கத்துக்குள்ளே தான் இருக்கிறது. இந்த உலகம் முழுக்க எத்தனையோ யோகிகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், எத்தனையோ கடவுள்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனுபவம் பெற்றால் தானாக தோன்றுவார்கள் என்பதை அவர்கள் புரிய மாட்டுகிறார்கள், உணர மாட்டேங்கிறார்கள். கடவுள் தானாக வந்து எங்கேயோ நமக்கு காட்சி கொடுத்துருவாருங்கிறார்கள். உலகத்தில் எல்லா மனிதனும் கடவுளை கண்டவன் தனக்குள்ள தியானத்தில் அனுபவம்தான் கடவுள் என்பதை உணர்த்தி இருக்கிறான். என்னைக்கு நீங்கள் தியானத்துக்குள் ஒரு பெரிய அனுபவத்தை பெறுகிறீர்களோ அதுதான் கடவுள் தரிசனம், அதுதான் யோகிகளுடைய தரிசனம். பல்வேறுபட்ட யோகிகள் ஒரு தியானத்துக்குள் ஒரு பெரிய நிலை அடைந்தவன், பெரிய அனுபவத்தை பெற்றவனோடு மட்டும்தான் வந்து தொடர்பு கொண்டு அவனுக்கு சில செயலாக்கத்தை உணர்த்துவதும் சில செயலாக்கத்தை சொல்வதும் சில செயலாக்கத்தை கொடுத்து விட்டு போவதும் அப்படித்தான் நிகழும். இதைதான் நுட்பமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். புத்தரா இருக்கட்டும், இயேசுவாக இருக்கட்டும், அல்லாவா இருக்கட்டும், பெரும் வள்ளலார் போன்ற யோகிகளாக இருக்கட்டும், எல்லோரும் இந்த பிறந்த தினத்துல கூட வள்ளலார் எங்கேயாவது நமக்கு வந்து காட்சி கொடுத்துட மாட்டாரா, வள்ளலாரை எங்கேயாவது பாத்திர முடியாதா, வள்ளலாருடைய செயலாக்கம் ஏதாவது நமக்கு கிடைச்சிராதா, வள்ளலாரிடம் இருந்து ஏதாவது ஆசிகள் பெற்ற முடியாதா என்று ஏங்குவோர்கள் இங்கு ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். தியானத்தில் ஒரு நல்ல செயலை ஒருவன் பெற்றுக்கொண்டு வந்தால், ஒருவன் அனுபவம் பெற்றால்தான் அந்த யோகியை தரிசிக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வள்ளலார் சொன்னது, எல்லா திரைகளும் எல்லா செயல்களும் உள்ளே இருக்கின்ற ஜோதிகள் அனைத்தும் தியானத்தால் சித்தியாக்கப்பட்டது. இந்த தியானத்தால் ஒரு முழுமையாக்கப்பட்டது, இந்த தியானத்தால் ஒரு செயலாக்கம் செய்யப்பட்டது என்பதை மறந்துவிட வேண்டாம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தியானம் என்பது தியானத்துக்குள்ளிருந்து ஒரு அனுபவம் பெற்றவன் தான் பார்வதியை கண்டிருக்கிறான், சிவனை கண்டிருக்கிறான், ஜோதியை கண்டிருக்கிறான், பெரும் பெரும் யோகிகளை கண்டிருக்கிறான். இந்த தியானத்தில் அனுபவம் பெறாதவன் கோயில் வாசலில் சாமி ஆடிக்கொண்டிருக்கிறான், இல்லை என்றால் அருள்வாக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறான், இல்லை என்றால் வேற வேற செயலாக்கத்தை செய்து கொண்டிருக்கிறான். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கடவுள் காட்சி என்பது, யோகிகள் காட்சி என்பது, சித்தர்கள் காட்சி என்பது, எவன் ஒருவன் தியானத்துக்குள் முழுமையாக அனுபவம் கிட்டுகிறானோ அவனுக்கே காட்சி கிடைக்கிறது. கடவுள் யாரை கேட்டாலும் இன்னைக்கு தவம் பண்ணி கொண்டிருப்பவர்கள் இந்தியாவில் உலகத்தில் அதிகமானவர் இருப்பார்கள். கடவுள் உடலுக்குள் இருக்கிறார்கள் என்று சாதாரணமாக சொல்லிவிடுவார்கள். ஜோதியாக இருக்கிறார், கடவுள் இங்கே இருக்கிறார், அங்கே இருக்கிறார் என்பது சொல்லிவிடுவார்கள். வெளிமுகமாகவும் கடவுள் இருக்கிற இடத்தை ஜீவசமாதிகளோ மலைகளோ குகைகளுக்கோ கோவில்களோ தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம் போன்றவர்கள் எதை எப்பொழுது கடவுளை கண்டோம்? உங்களுக்கு போலதான் நாமளும் கடவுளை தேடினோம். உள்ளே கடவுள் இருக்கிறார் என்பதை நமக்கும் தெரிந்திருந்தது. ஆனால் அதை பார்க்க முடியவில்லை என்று எத்தனை நாள் அழுதிருக்கிறோம், புலம்பியிருக்கிறோம், வெளியிலேயும் தேடிக்கொண்டிருந்தோம். அனுபவம் பெற்றதுக்கு அப்புறம்தான் ஒரு செயல். இன்று நாம் வந்தோம், வள்ளலாருடன் உட்கார்ந்து நம் ஒரு ஐந்து நிமிடம் உட்கார்ந்திருந்தோம். அவர் நேரடியாக ஒரு தொடர்பு கொண்டு என்ன நமக்கு பதிலளிக்க வேண்டுமோ, என்ன நமக்கு சொல்ல வேண்டுமோ, எதை நாம் எந்த நிலையை அடைந்திருக்கிறோமோ, என்ன பணி செய்ய போகிறோமோ, நாளைக்கு இந்த உலகத்துக்கு நாம் ஆற்ற வேண்டிய பணி என்ன, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற வேலை என்ன, இனி நாம் பார்க்க போகின்ற வேலை என்ன என்பதை அவர் வந்து உரையாடுகிறார். இதுக்குள் எனக்கும் அவருக்கும் பெரிய ரகசிய உறவோ, பெரிய நான் ரொம்ப கொடுத்து வைத்தவன் போலவோ அப்படியெல்லாம் எண்ணிவிட வேண்டாம். இது தவத்தால் இந்த தவத்துக்குள் நிலையை அடைந்து அந்த செயலாக்கத்தை பெறுபவனுக்கு அங்கு காட்சி கிடைக்கப்படுகிறது. அப்பொழுது அந்த உயர்ந்த ஆற்றல் தன்னை வெளியிலே வந்து தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது, தனக்குள் ஒரு செயலாக்கத்தை செய்து கொள்கிறது. வள்ளலார் போன்றவர்கள் உடலில் எவனுக்கு ஒரு மாற்றம் அடைந்து உடலுக்குள்ளே இருக்கின்ற ஒரு பெரிய செயலாக்கத்தை காற்றை வைத்து இந்த நரம்பை எவன் ஒருவன் எல்லா நரம்புகளையும் எவன் ஒருவன் விழிப்படைய வைக்கிறானோ, எப்பொழுதும் இந்த நரம்புகளை விழிப்புத்தன்மையிலே வைத்து ஒரு ஏக்கமாக எவன் ஏக்கிக் கொண்டிருக்கிறானோ, இந்த நரம்புகளே எவன் ஒருவன் அணுக்களாக மாற்றுகிறானோ, அவனுக்கு அந்த தன்மையில் கொண்ட யோகிகளோ சித்தர்களோ ரிஷிகளோ மகான்களோ தேவர்களோ முனிவர்களோ வந்து அவனோடு தொடர்பு கொண்டு அவனுக்குள்ளேயே வந்து சஞ்சரித்து அவனுக்கு என்னென்ன செயலாக்கங்கள் செய்ய வேண்டும், பேச வேண்டும் என்பதை பேசுவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு ஆன்மீக பரப்பளவுகளையும் சித்தர்கள் பரப்பளவுகளையும் கடவுள்களை வேறு விதமாக தேடுவதும் சித்தர்களை வேறு விதமாக தேடுவதனால்தான் அவர்கள் பெற வேண்டியதை பெற முடியாமல் போய்விடுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வள்ளலார் சொல்கிறார், சித்து என்பது செத்த புணத்துக்கு சமம் என்பது அவர் சொல்கிறார். சித்து செய்வது புணத்துக்கு சமமான செயல் என்று சொல்கிறார். அதே போல எத்தனையோ கடினமான காலகட்டத்தில் தெருவே இல்லாத, பாதை இல்லாத, ஊர் இல்லாத காலகட்டத்தில் நம் இந்த இடத்தில் வந்தோம். இன்று நம்மளை தரிசிக்க வந்தவர்கள் நம்மளை கண்டறிந்து நம்மளை பார்த்து அப்புறம்தான் வந்து நம்ம கிட்ட வந்து தரிசிக்க வந்தாங்க. நான் இந்த இடத்துக்கு வரும்போது பாதை இல்லை, ஊரும் இல்லை. ஆனால் அதற்கப்புறம் தேடி கண்டுபிடித்து என்னை பார்க்க வந்தார்கள். என்னை எப்படி பயன்படுத்தி கொண்டார்கள் என்பது அவர்களால் அறிய முடியவில்லை. சுவாமி நமக்கான கஷ்டத்தை தீர்த்து வைப்பார், சாமி நம்ம கிட்ட போனா ஏதாவது கொடுப்பார், அப்படிதான் இருப்பாங்க. இப்போ அவரும் சொல்லப்படுவது, உங்களையும் அறிவது ரொம்ப கடினம். தியானம் என்பது, நிலை என்பது, அனுபவம் என்பது, உண்மை என்பது அதற்குள்ளிருந்து ஒருவன் அறிய வேண்டும். அதற்காகத்தான் இறைவனை அறிவதற்கும் இந்த உலகத்தில் பெரும் நிலையை அடைவதற்கும் இந்த உலகம் பிறந்ததே எப்படி ஒரு தாய் வயிற்றிலிருந்து குழந்தை பிறக்கிறதோ அதே போல இந்த உலகம் பிறந்ததே இந்த தியானத்திலிருந்து பிறந்தது. ஒருவன் இறைவனை தரிசிக்க வேண்டும், தன்னையே உணர வேண்டும் என்றால் இந்த தியானத்து வடிவாதான் உணர முடியும். தியானம் பல வருடங்கள் பண்ணுகிறேன், பல நாட்கள் பண்ணுகிறேன், என்னால் பெற முடியவில்லை, என்னால் உணர முடியவில்லை. நான் பல நாள் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறேனே. தியானம் பண்ணுகிறவன் தான் என்னுடைய உரையை கேட்டுக்கொண்டிருப்பான், அவனுடைய மனதில் ஓடும். நான் பல நாள் வீடுகளில் பண்ணுகிறேன், மரங்களில் பண்ணுகிறேன், குகைகளில் பண்ணுகிறேன், எத்தனையோ இடங்களில் போய் பண்ணுகிறேன், நான் கடவுளை காண முடியவில்லை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கான அந்த அனுபவம் உடலுக்குள்ளே மாற்றம் அடையும் போதுதான், உன் உடல் மாறப்பட்டால்தான், உன் நரம்புகள் மாறப்பட்டாதான், உன் உடலுக்குள்ளே இருக்கின்ற தன்மைகள் மாறப்பட்டாதான் கடவுள் உனக்கான வந்து காட்சியை கொடுக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் கொடுக்கவே முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நான் முதல் தடவை இங்க வரும்போது வள்ளலார் எனக்கான செயலாக்கத்தை சொன்னது வேறு, இரண்டாவது தடவை வந்தபோது சொன்னது வேறு, மூன்றாவது தடவை வந்தது சொன்னது வேறு, நான்காவது தடவை இப்பொழுது வந்திருக்கிறது சொல்வது வேறு. இது எல்லாம் ஒரே ஆற்றல், ஒரே சக்தி, ஒரே செயல். எதை சொல்லுகிறது என்றால், ஒவ்வொரு முறையும் நம் அடைந்திருக்க வளர்ச்சியையும் அந்த சக்தியையும் அந்த ஆற்றலையும் வைத்தே நம்மளுடைய உண்மை தத்துவத்தை அந்த நேரத்துக்குள் நமக்கு எதை சொல்ல வேண்டுமோ அதை மிக சரியாக சொல்லுகிறது. வள்ளலார் இன்னும் கூடுதலாக ஒரு படி மேலே போய் சொல்கிறார், ஒரு வியர்ப்புக்குரியவராக நீங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறீர்கள், வியர்ப்பாக இருக்கிறது. நீங்கள் ஒரு உன்னதமான இந்த கலையை, அற்புதமான செயலாக்கத்தை பயன்படுத்தி இருக்கிறீர்கள். இந்த கலையை நான் வேற வடிவத்தில் பயன்படுத்தினேன், நீங்கள் வேற வடிவத்தில் பயன்படுத்தி இருக்கிறீர்கள். தியானம் ஒன்றுதான், அதை பல்வேறுபட்ட விதங்களில் பல்வேறுபட்ட செயலாக்கத்திலும் ஒவ்வொரு யோகியும் பயன்படுத்துகிறான். எனக்கு கொடுக்கப்பட்ட பிரபஞ்சம் அந்த பேராற்றல் எந்த கலையை கொடுத்ததோ அந்த கலையிலிருந்து, அந்த நுட்பத்திலிருந்து நான் தியானத்துக்குள் இந்த செயலாக்கத்தை பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கப்பட்டேன். ஆனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த கலைகள் எத்தனையோ சித்தர்களும் முனிவர்களும் தேவர்களும் எல்லோரும் பயன்படுத்தி இருக்கிறார்கள் இந்த கலையை. நீங்கள் பயன்படுத்திய பாதையை, நீங்கள் போன பாதையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் துல்லியமாக நீங்கள் அதையும் தாண்டி ஒரு படி மேலே போய் நிற்பது பெரும் ஆச்சரியத்துக்குரியதும் அந்த கலையை நுட்பமாக செய்து முடித்திருக்கிறீர்கள் என்பதே இது உணர்த்தப்படுகிறது. இங்கே ஒரு கலை சித்தியாக்கப்பட வேண்டும். ஒரு கலையிலே, ஒரு தியானத்துக்குள்ளே அதை சாதித்து காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த செயலாக்கங்கள் எல்லாம் வேற வடிவத்துக்குள் மாறி ஒரு புது செயலாக்கத்தை உருவாக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தியானம் பழகிற ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒரு ஒரு விதமான கலைகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம். நம்மளிடம் இருப்பவர்களுக்கு நான் ஒரு சிறந்த முறையில் என்னுடைய அனுபவத்திலிருந்து ஒரு கலையை கொடுக்கப்பட்டிருக்கிறேன். அதை அவர்கள் தேடும், அதுக்குள் உண்மையாகவே தவம் செய்து கொண்டும் அவர்கள் நிதானமாக அவர்கள் கடைபிடித்து போக வேண்டிய பாதையில் போய்க் கொண்டிருந்தார்கள் என்றால் ஒரு நாள் உடம்பில் மாற்றம் வரும்போது நிச்சயமாக இறை தரிசனத்தை, கடவுளை காண்பார்கள். அதோடைய உண்மை தத்துவத்தை வார்த்தையால் போதிக்க முடியாது, வார்த்தையால் சொல்ல முடியாது. கடவுள் என்பதை வள்ளலார் என்னிடம் என்றும் சொன்ன ஒரே ஒரு செயல்தான். ஒரு யோகி, ஒரு சித்தர், ஒரு பெரும் நிலையில் உள்ளவன், ஜோதியாக சமாதியில் இருப்பவன் வெளியில வந்து காட்சி கொடுப்பது அது வெறும் ஒரு பகட்டு போல் போன்றது. வெளியிலே வந்து காட்சி கொடுப்போம் என்ற செயலே ஒரு பகட்டு. அது போன்ற காட்சிகளை மக்கள் விரும்புகிறார்கள். அது பவ பகட்டாகத்தான் தோன்றுகிறது. அது எப்பொழுதும் அந்த செயலாக்கம் தோன்றக்கூடாது. நிலையை அடைந்தால் அவனே அந்த ஜோதியை, அவனே அந்த செயலை, வள்ளலார் எப்படி இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள் அல்லவா? நீங்கள் எப்படி உணர்ந்தீர்கள்? இந்த மேட்டுக்குப்பத்திலேயோ இந்த சத்திய சபையிலேயோ ஆயிரக்கணக்கான பேர் வந்து போகிறார்கள். அவர்கள் உணர முடியாதை நீங்கள் எப்படி உணர்ந்தீர்கள் என்றால், உங்களுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு என்றால் தியானத்தால் தான் தொடர்பு. இந்த கலையில் நீங்கள் முன்னேற்றத்தை அடைந்தீர்கள், அந்த இடத்துக்கு வந்தீர்கள். நான் எந்த நிலையை அடைந்தனோ அந்த படியை நீங்கள் கடந்து போகும்போதும், நான் அடைந்த நிலையோடைய படியை பக்கத்தில் நீங்கள் வரும்போது, நீங்கள் கிராஸ் பண்ணும்போது அந்த படியில் யாரெல்லாம் தவம் ஏற்றினார்களோ, அந்த இடத்தில் யாரெல்லாம் நிலையடைந்தார்களோ அவர்கள் உங்களுக்கு தென்படுகிறார்கள். இப்பொழுது நீங்கள் என்னுடைய படியை, நான் எந்த படியில் அமர்ந்திருக்கிறேனோ அந்த பதினெட்டு படியில் அந்த படியை நீங்கள் கடக்கும் போது என்னை தரிசிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. இப்பொழுது நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்றால், உங்களுக்கும் எனக்கும் எந்த பந்த உறவோ எதுவும் கிடையாது. தியானம்தான். நீங்கள் தியானத்தால் பெற்றிருக்க நிலையால் நீங்கள் கடக்கும் போது உடலில் பெரிய மாற்றத்தை வைத்து கடக்கும் போது அந்த நிலையை நான் பெற்றிருக்க இடத்தில் நீங்கள் என்னை கிராஸ் பண்ணும் போது என்னை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அந்த சூழலிலே சந்திப்பு நடந்திருக்கிறது. இது இல்லாமல் வெளியிலே ஒரு யோகி வந்து பொத்தாம் பொதுவாக ஒருவனுக்கு காட்சி கொடுப்பது என்பது அது வெறும் பகட்டாக போய்விடும். ஒரு திருவிழாவுக்கு சீரியல் செட்டு கட்டியிருப்பது போல், ரேடியாங்கள் கட்டியிருப்பது போல், அது ஊருக்காக ஒரு பகட்டும் திருவிழா நடப்பது போல் ஒரு அல ஒரு சத்தத்தையும் ஒரு இரைச்சலையும் ஏற்படுத்துவதற்கான ஒரு செயலாகத்தானே இருக்குமே வெஞ்சிய அதற்குள் உண்மைத்தன்மையோ அதற்குள் அமைதித்தன்மையோ அதற்குள் ஒரு நல்ல செயலாக்கமோ இருக்காது. எப்பொழுதுமே ஒரு அமைதியாக ஒரு இறைவனை வழிபடுவதற்கு எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், தியானத்தில் உயர்ந்தவன், தியானத்தில் சிறந்தவன் அமைதியாக, பேரமைதியாக சுவாசத்தை உள்ள சுளுத்தி அந்த சுவாசத்தை ஒரு சித் ஒரே ஒரு சத்தம் வந்தா கூட சுவாசம் போற பாதையை மறந்து போகும். சுவாசம் போற பாதையை கண்டுபிடிக்க முடியாமல் போய்விடுவோம். அப்போ சுவாசத்தை கவனிக்க வேண்டும் என்றால் சத்தமே இல்லாமல் இருக்க வேண்டும். அப்போ இறைவனை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் இரைச்சல் இல்லாமல் வாழ பழக வேண்டும். இரைச்சல் நிறைந்து கடவுளையோ சித்தர்களையோ மகான்களையோ யோகிகளையோ தரிசிப்பதோ அந்த யோகிகள் இடத்துக்குள்ளேயே இவ்வளவு பெரிய செயலாக்கத்தை செய்வது என்பது வெளியிலே ஒரு ஒரு விழா நடப்பது போலவும் மக்களுக்காக வெளி தோற்றத்துக்காக அது ஒரு செடியில் இருந்து வெளியிலே பூக்கின்ற மலர்கள் போல தோன்றும். வேர் தான் ரொம்ப ஒரு செடிக்கு முக்கியம். அது என்ன விதமான மலர்கள் மலர்ந்தாலும் அது என்ன விதமான செடியாக இருந்தாலும் அந்த செடியையும் அந்த மலருக்கும் உயிர் கொடுப்பது அந்த வேர்தான். அதனால் எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு யோகி என்பவன் ஒரு செயலாக்கத்தில் என்பவன் வேறாக இருக்க வேண்டும். வெளியில் இருக்கின்ற தலையாகவோ செடியாகவோ மரமாகவோ வெளியே தெரிவது எல்லாமே அது ஒரு விதமான அம்பக்கு என்றே நான் சொல்லவில்லை, வள்ளலார் சொல்கிறார். அது ஒரு விதமான அவருடைய வார்த்தை, என்னுடைய வார்த்தை அம்பக்கு, அவருடைய வார்த்தை பகட்டு என்று எனக்கிடம் உச்சரித்தார். இந்த பகட்டை வைத்து கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. இந்த பகட்டு நாள் எதுவும் நிகழப்போவது ஒன்றும் இல்லை. எல்லோரும் இந்த நிமிடமும் சொல்கிறேன், நீங்கள் தவத்தை ஒழுங்காக மேற்கொண்டீர்கள் என்றால் நான் இருந்தாலும் நான் இல்லை என்றாலும் என் போன்ற எத்தனை பேர் வந்தாலும் வரலனாலும் ஒரு உண்மையான தவத்தில் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் மாற்றம் அடைபவன் இறைவனையும் யோகிகளையும் தரிசிக்க முடியும். உண்மையான இறைவனையும் யோகிகளையும் தரிசிப்பது அந்த சுகமான தருணம் எது தெரியுமா? உண்மையாக சொந்த காலில் உழைத்து ஒருத்தன் தியானத்தில் முன்னேறி இறைவனை பார்க்கின்ற சுகம் இருக்கிறதல்லவா, அதுதான் சுகம். கல்லு உடைத்து என்ன செய்தாலும் கூலி வேலையை கஷ்டப்பட்டு வேர்வை சிந்து சம்பாதிச்சு பெத்த தாய்க்கு ஒருவேளை கஞ்சி ஊத்துவது எவ்வளவு பெரிய சுகமோ, அதுபோல் உண்மையிலேயே இருந்த தவத்தில் மேல்நோக்கி தீய செயலில் போகாமல், குறுக்கு வழியில் போகாமல், தியானத்தை கண்ட வழியில் போய் பித்து பிடித்து கற்றுக்கொள்ளாமல் நேர்மையாக உண்மையாக அந்த இறையாற்றலை அனுபவிப்பதற்காக ஒருவன் தியானத்திலிருந்து முன்னேறும் போது அவன் நரம்புகளையும் நாடிகளையும் உள்ளே இருக்கின்ற ஒவ்வொரு சக்கரத்தையும் கிராஸ் பண்ணும் போது அங்காங்கே இருக்கின்ற யோகிகளும் ரிஷிகளும் அவனுக்கு காட்சியாகவும் அவனுக்கு உணர்த்தப்படுகிற செயலாகவும் இருக்கும். நம் எப்படி ஒவ்வொரு ஊர்களிலையும் ஒவ்வொரு வீடுகளிலையும் ஒவ்வொரு நகரங்கள்லையும் பல்வேறுபட்ட காட்சிகளையும் பல்வேறுபட்ட செயலாக்கத்தையும் பார்க்கிறோமோ, அதுபோல் உடலில் ஒவ்வொரு இடத்தையும் கடக்கும் போது பல்வேறுபட்ட சித்தர்களும் யோகிகளும் ரிஷிகளும் ஆங்காங்கே அந்தந்த இடங்களில் அந்தந்த நரம்புகளை மண்டலங்களை கடக்கும் போது இருப்பார்கள்.
அவர்கள் அந்த அனுபவத்தை பற்றியும் சில செயலாக்கத்தை பற்றியும் சொல்வார்கள். இதைதான் போகர், நான் பல குகைகளுக்கு போயிருக்கிறேன், வான்வழியாக சஞ்சரிச்சிருக்கிறேன், இவர் சொன்னார் அவர் சொன்னார் என்று சொன்னதெல்லாம் வெளிமுகமாக கிடையாது. தியானத்தில் ஒருவன் உள்முகமாக அந்த இடத்தை கிராஸ் செய்யும் போது அவனுக்கு ஏற்பட்டிருக்கின்ற நிலைமையில் அங்கே அந்த தியானத்தில் அந்த நாடி நரம்புகளை கடந்த ஒரு யோகி அவனுக்கு உணர்த்துகிறான். இதை துல்லியமாக சொல்வதற்கு காரணம் நானும் வள்ளலாரும் என்று ஏற்படுத்திய உரையும் அவரும் நானும் ஏற்படுத்தி கொண்ட பந்தமும் எனக்கும் அவருக்கும் ஏற்பட்டிருக்கின்ற இந்த செயலாக்கமும் அவர் பெற்றிருக்கும் நிலையும் நாம் பெற்றிருக்க நிலையும் அந்த இடத்தை கிராஸ் செய்யும் போது அவர் அமர்ந்திருக்க இடத்துக்குள் நாம் கடந்து போகிறதுக்கான ஒரு சூழல் வரும்போது இந்த இடத்துக்குள் நான் இருக்கிறேன், என்னையும் நீங்கள் கடந்து போகிறீர்கள் அப்படி என்பதற்கானதான் உரைகள் நிகழ்த்தப்பட்டது, அந்த உரையாடல்கள் இருக்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதற்காகத்தான் பல்வேறுபட்ட மகான்களும் தேவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் தன்னுடைய வாழ்க்கை சுயசரிதத்தில் பாடலாக சொல்லப்பட்டது அனைத்துமே வெளிமுகமாக இல்லை. உடலுக்குள்ளே ஒருவன் பெரிய பருவ மாற்றத்தில் நிலையை அடைந்தவனுக்கு மட்டும்தான் சித்தர்கள் எல்லாத்தையும் கண்டதாகவும் பேசியதாகவும் உணர்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளி என்பது ஒன்றும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து அதை உணர்ந்து அதை ஒரு நல் செயலாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கமாக இருக்கட்டும். நவம்பரில் ஃபர்ஸ்ட் வீக் ஃபர்ஸ்ட் வீக்கிலே நம்மளுடைய புத்தகம் வெளியீட்டு விழா இருக்கிறது. அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கான தேதிகள் நிச்சயமாக இன்னும் ஓரிரு நாளில் அந்த தேதியை சொல்லிவிடுவோம். யார் வாய்ப்பு இருந்தாலும் அந்த செயலாக்கத்தை பார்த்துவிட்டு வாருங்கள். நல்ல செயலாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.